நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் நாடு அவன் நாடே. இந்த பாடலை பாடியவர் உலோச்சனார். பாடப்பட்டோன் சோழன் ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை வாழ்த்தியல், தலைவனை வாழ்த்துதல். பாடலின் பின்னணி: ஒரு நாள் இரவு வறுமையில் வாடிய பொருணன் ஒருவன் தன் கிணைப்பறையை ஒழித்து சோழன் ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளியின் அரண்மனை வாயில்ல நின்றான். வேந்தர்களில் பெருநற்கிள்ளிக்கு ஒப்பானவன் யாரும் இல்லை என்று பலரும் பாராட்டுவதை கேட்டு அதனால் மதி மயங்கி பெருநற்கிள்ளியினுடைய அரண்மனை வாயில்ல நின்றான். அப்பொருணனை கண்ட பெருநற்கிள்ளி அவனை வரவேற்று மணியும் பொன்னும் முத்தும் நல்ல உடைகளும் கள்ளும் அளித்தான். பொருணனுக்கு மகிழ்ச்சி. கனவில் கண்டது நனவாகியது போல இருந்தது. அதனால் நாடுகளில் சிறந்தது பெருநற்கிள்ளியின் சோழ நாடு என்றும் வேந்தர்களில் சிறந்தவன் பெருநற்கிள்ளிதான் என்றும் பலரும் கூறுவதை எண்ணி பார்த்தான். அது உண்மை என்று மகிழ்ந்தான். பெருநற்கிள்ளியினுடைய யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை எல்லாம் திரண்டிருப்பது கடலின் முழக்கம் போல இருப்பதாக பொருணனுக்கு தோன்றியது. மேலும் பொருணன் பெருநற்கிள்ளியை நீடு வாழ்க என்றும் வாழ்த்தினான். பொருணன் பரிசு பெற்றதையும் அவனுடைய மனநிலையையும், அந்த மகிழ்வான ஒரு நிறைவான மனநிலையையும் கண்ட புலவர் உலோச்சனார் இந்த பாடலை வந்து இயற்றியுள்ளார். இந்த பாடல்ல அந்த நிகழ்ச்சியை மிக அழகாக சித்தரித்துள்ளார். பாடல்: பனி பழுனிய பல் யாமத்துப் பாறு தலை மயிர் நனைய இனிது துஞ்சும் திருநகர் வரைப்பின் இனையல் அகற்ற என் கிணைத்தொடாக் குறுகி அவி உணவினோர் புறங் காப்ப அற நெஞ்சத்தோன் வாழ நாள் என்று அதற்கொண்டு வரல் ஏத்திக் கரவு இல்லாக் கவிவன் கையான் வாழ்க எனப் பெயர் பெற்றோர் பிறர்க்கு உவமம் தான் அல்லது தனக்கு உவமம் பிறரில் என அது நினைத்து மதி மழுகி ஆங்கு நின்ற எற் கானூர்ச் சேய் நாட்டுச் செல் கிணைஞனை நீ புரவலை எமக்கு என்ன மழை பயந்த மணியும் கடறு பயந்த பொன்னும் கடல் பயந்த கதிர் முத்தமும் வேறுபட்ட உடையும் சேறுபட்ட தசும்பும் கனவிற் கண்டாங்கு வருந்தாது நிற்ப நனவின் நல்கியோன் நசைசால் தோன்றல் நாடு என மொழிவோர் அவன் நாடென மொழிவோர் வேந்தென மொழிவோர் அவன் வேந்தென மொழிவோர். புகர் நுதல் அவிற் பொற்கோட்டு யானையர் கவர் பரிக்கச்சை நன்மான் வடி மணி வாங்கு உருள கொடி மிசை நல்தேர்க் குழுவினர் கதலிசை வன் கணினர் வாளின் வாழ்நர் ஆர்வமொடு ஈண்டிக் கடல் ஒலி கொண்ட தானை அடல்வெங் குருசில் மன்னிய நெடிதே. பாடலின் விளக்கம். பனியிலே கிடந்து உறங்கியதால் தலை நனைந்தவனாக நனைந்த தலையோடும் அரசன் இனிதே உறங்கும் மனையிடத்தில், அதாவது அரண்மனையின் முன்னே தடாரி இசையை முழக்கிக் கொண்டு என் வறுமையின் வருத்தம் நீங்க சென்றேன். அங்கே என்னைப் போலவே அவனை பலரும் வாழ்த்த வந்திருந்தனர். அப்படி வாழ்த்தியவர்களை அவன் வரவேற்று அவருக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை அளித்தான். அப்படி வழங்குவதில் தனக்கு ஒருவரும் நிகரற்றோராக விளங்கினான். அந்த ஆரவாரத்தை கண்ட நான் பலரும் அவனை, அந்த மன்னனை பலரும் பாராட்ட கேட்டு கேட்டு அவன் பெருமை என் புலமைக்கும் அளவு கடந்து விளங்கக் கண்டு மதிமயங்கி நின்றேன். அப்பொழுது அவன் என்னை கண்டான். கண்டு தொலை நாட்டிலிருந்து வந்த கிணைஞனே, நீ எம்மால் காக்கப்படுவாய் என்று சொன்னான். சொன்னதோடு நிற்காமல் எனக்கு மலையிடை பெறப்பட்ட மணியும் காடு தந்த முத்தமும் வேறு வகையான உடைகளும் கல்குடமும் செல்வங்களும் நல்கினான். இவையெல்லாம் அப்படி பெறப்பட்டவையெல்லாம், அவனிடமிருந்து பெறப்பட்டவையெல்லாம் எனக்கு நான் கனவிலே கண்டது. அப்படி கனவில் கண்டது போல நனவிலே அத்துணையும் அவனால் தரப்பெற்று என் வறுமையும் தீர்ந்தவனானேன். அதனால் மகிழ்ந்தேன். அதனால் நாடு என்று புகழ்ந்து பேசத்தக்கது அவன் நாடே. சிறந்த நாடு அவன் வாழக்கூடிய நாடே. சிறந்த வேந்தன் அவனே, வேந்தரில் சிறந்தோனும் அவனே என்று அனைவரும் சொல்வர். அது போலவே அவன் திகழ்கின்றான். அது மட்டும் இல்லை, அன்பு நிறைந்த தோன்றலான அவன் கடல் போல பெருக்கமுடைய களிறுகள், தேர்கள், குதிரைகள், வேல் மறவர், வாள் மறவர் ஆகிய தானை பெருக்கமும் உடையவன். போரிலே வெற்றியை விரும்பும் அத்தகைய என்னுடைய தலைவன் பெருநற்கிள்ளி நெடிது வாழ்வானாக என்று பொருணன் ஒருவன் பெருநற்கிள்ளியை புகழ்ந்து பாடுகிறான், வாழ்த்துகிறான். அந்த காட்சியை கண்ட புலவர் இந்த பாடலை மிக சிறப்பாக அமைத்துள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.